இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த ஞாயிற்றுக்கிழமை வல்லமையான நற்கருணை ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அந்த கிருபையிலே அதிசயங்களை ஆசீர்வாதங்களை காண்பீர்கள் நண்பர்களே. தவக்காலத்திலே ஜெபத்தை பற்றி நாம் தியானிக்க இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஜெபத்தினுடைய தடைகளை அறிந்து அவற்றை விலக்குவதன் மூலமாக ஆசீர்வாதமாக ஜெபிக்கலாம். எனவே இன்றைக்கு முதல் தடை ஜெபத்தினுடைய வல்லமையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜெபத்தினுடைய வல்லமையை அறியாமல் இருப்பதுதான் முதல் தடை. ரொம்ப அழகா சொல்லுவாங்க, ஜெபித்துக் கொண்டே இருங்கள் என்பார்கள். ஜெபித்துக் கொண்டே இருக்கணுமா? நம்மால் முடிந்த வரை அல்ல, நாம் நினைப்பது முடியும் வரை. அப்படின்னா என்ன அர்த்தம்? தினந்தோறும் ஜெபி, ஜெபித்துக் கொண்டே இரு. ஒவ்வொரு நாளும் அனுதினம் அந்த நிகழ்வு நடக்கும் வரை, நமக்கு வேண்டியது நடக்கும் வரை ஜெபத்துல இருந்து கொண்டே இருங்கள். வல்லமை, ஆசீர்வாதத்தை, அபிஷேகத்தை ஒரு நாள் நிச்சயம் காண்போம் அன்பர்களே. ஜெபித்துக் கொண்டே இருப்போம். முதல் தடையாய் பார்ப்பது, ஜெபத்துக்குரிய தடையாய் பார்ப்பது முதல் தடை என்னவென்றால், அந்த ஜெபத்தினுடைய ஆழத்தை அறியாமை, அந்த வல்லமையை அறியாமை. நம் ஜெபிக்கிறது நடக்கல அப்படின்ன உடனே அந்த ஆழத்தை புரிந்து கொள்ளாமல் இருக்கிற பொழுது நம் ஜெபம் தடையாக போகிறது. என்ன அந்த ஆழம் என்றால், நாம் ஜெபித்தால் ஆண்டவர் நமக்கு பதில் அளிப்பார். நம்ம வாழ்க்கையில பிரச்சனை என்ற உடனே நம்ம பார்க்க வேண்டியது ஜெபத்தை தான். நமக்கு தேவை என்ற உடனே நாம் பார்க்க வேண்டியது ஜெபத்தை தான். ஏனென்றால் அந்த ஜெபத்துக்கு அவ்வளவு ஆழம் உண்டு, அந்த ஜெபத்துக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. அந்த ஜெபத்தின் மூலமாய் ஆண்டவருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஜெபம் ஒன்றுதான் ஆண்டவரை அடைவதற்கான வழி. அப்படின்னா ஜெபத்தை எவ்வளவு அதிகமாக நம்ம பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று பாருங்கள். இந்த மேன்மையை உணராததாலதான் நாம் ஜெபிக்காமல் இருக்கிறோம். பிரியமான இறைவுறவுகளை, உதாரணத்துக்கு விவிலியத்தில சூசானா ஜெபித்தார். இக்கட்டான வேளையில் இருக்கிறார். அவர் மீது பொய் குற்றமானது சுமத்தப்படுகிறது. அப்பொழுது ஆண்டவரிடம் ஜெபிக்கிறார். ஆண்டவர் தானியேலை அனுப்பினார். உங்க வாழ்க்கையில தானியேல் வருவார், உங்க வாழ்க்கையில தூதர்கள் வருவார்கள். நீங்க என்ன வேண்டும் என்று ஜெபிக்கிற பொழுது அதை அடைவதற்கான வல்லமையை தருவதற்கு ஆண்டவர் தம்முடைய தூதர்கள் கட்டளையிடுவார். நீங்க ஜெபிங்க அன்பர்களே, ஆண்டவர் உங்க வீட்டுக்கு வருவார். அவர் தூதர்களை உங்க வீட்டுக்கு அனுப்புவார். அவர்கள் உங்கள் வீடுகளை ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் நடத்தி தருவார்கள். எனவே பிரியமானவர்களே, ஜெபிக்கணும். இஸ்ராயேல் மக்கள் அவர்கள் கண்ணீரை காண்கிறார், அவர் ஜெபத்தை கேட்கிறார். எனவே ஆண்டவர் மோசேயை அனுப்புகிறார், மோயிசனை அனுப்புகிறார். அவர்கள் விடுதலை அடைகிறார்கள். நம்ம வாழ்க்கையில கூட ஆண்டவர் அனுப்புவார், விடுதலை அனுப்புவார். ஜெபித்துக் கொண்டே இருப்போம். இறைவார்த்தை தருகிறேன் பாருங்க. பிலிப்பியர் புத்தகம் 4வது அதிகாரம் 6வது வார்த்தை, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இந்த ஞாயிற்றுக்கிழமை 4வது வாரத்துல இருக்கிறோம், தவ காலத்துல 4வது வாரத்துல இருக்கிறோம். ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிற செய்தி, எதை பற்றியும் கவலைப்படாத.
அப்படின்னா எப்படி ஆண்டவரை கவலைப்படாம இருக்கிறது? ஆண்டவர் சொல்கிறார், நான் இருக்கிறேன், உன் வேதனைகள் கவலைகளை நான் அறிவேன், நான் இருக்கிறேன். உன் வாழ்வில் உள்ள பிரச்சனைகளை நான் அறிவேன், நான் இருக்கிறேன். நீ என்னெல்லாம் சகித்துக் கொண்டிருக்கிறாய், எதெல்லாம் உனக்கு பிரச்சனையா இருக்கு, எதெல்லாம் உனக்கு மாறணும்னு நினைக்கிற, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இருக்கிறேன். அவர் இருக்கிறார் அன்பர்களே, அவர் நம்மை வழி நடத்துவார். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். அப்ப என்ன ஆண்டவர் செய்யணும்னா, ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல். எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில நடந்த கண்ணீர் காரணமான சூழ்நிலைகள், உங்க வீட்டில் நடக்கிற அவலங்கள், பிரச்சனைகள், கடன் சுமைகள், பொருளாதார நெருக்கடிகள், நீங்க வாழ்வியல் போராட்டங்களை என்னவெல்லாம் சகித்துக் கொண்டிருக்கிறீங்களோ அவற்றிற்காக நன்றி செலுத்துங்கள். அதான் விவிலியம் சொல்லுகிறது, நன்றியோடு கூடிய இறைவேண்டல் மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவிங்க. ஆண்டவர்கிட்ட எடுத்து வைங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். தேடுங்கோ, நாம் கண்டடைவோம். எனவே அன்பர்களே, நான் தருகிறேன், நான் தருகிறேன் என்று சொல்லுகிற இடம்தான் ஜெபம். எனவே இயேசுவே ஜெபித்தார் என்றால், அன்னை மரியா ஜெபித்தார் என்றால், திருச்சபையிலே அனைத்து புனிதர்களும் ஜெபிக்கிறார்கள் என்றால், இன்றைக்கு இருக்கிற ஆன்மீகவாதிகள் ஜெபிக்கிறார்கள் என்றால், அன்பர்களே, நாம் ஜெபிப்பது எவ்வளவு முக்கியம் என்று அறிந்து கொள்வோம். இயேசுவே ஜெபித்திருக்கிறார், விடிய காலையில் ஜெபித்தார். ஜெபத்தினுடைய வல்லமை பாருங்க. ஜெபத்தின் மூலமாய் நாம் பெற்றுக்கொள்ளலாம், ஜெபத்தின் மூலமாய் ஆசீர்வாதத்தை அடையலாம், ஜெபத்தின் மூலமாய் நம் பிரச்சனைகள் மாறும். எனவே தினந்தோறும் ஜெபிப்போம் அன்பர்களே. தவ காலத்துல ஜெபித்துக் கொண்டே இருப்போம், நம்மால் முடிந்த வரை அல்ல, நாம் நினைத்தது முடியும் வரை. எனவே ஜெபத்தினுடைய ஆழம் என்னவென்றால், ஜெபத்தின் வழியாக நீ அவரை அடையலாம், ஜெபத்தின் வழியாக நீ பெற்றுக்கொள்ளலாம், ஜெபத்திலிருந்து நாம் விடுதலை அடையலாம். ஜெபிப்போம். அப்பா நன்றி, வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்படுவார்களாக. ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவர் கிருபையில வல்லமையை காண்பார்களாக. தினந்தோறும் என்னவெல்லாம் விண்ணப்பங்கள் அனுப்பி கொண்டே இருக்கிறார்களோ, எதெல்லாம் வேணும் ஜெபிங்கள் ஃபாதர் என்று கேட்கிறார்களோ, உங்கள் விண்ணப்பங்களை கமெண்ட்ல நீங்க அனுப்புற ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் அப்பா உங்கள் பாதத்தில் அனுப்புகிறேன். பிள்ளைகளை நீங்க தொடுங்க ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு விண்ணப்பங்களும் ஆசீர்வாதமாய் மாறும்படியாக, ஒவ்வொரு வேண்டுதல்களும் அப்பா உமது கிருபையா வல்லமை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் வல்லமையான இறைவன் உங்களை தொடுவார், உங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் ஆசீர்வதிக்கிறார். தவக்காலம் 4ஆம் வாரத்தில் இருக்கிறேன். செபிப்போம், ஜெபிப்போம். அவர் கிருபை நமக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். எனவே முதல் தடை என்னன்னா, ஜெபத்தினுடைய ஆழத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். என்ன அது என்றால், அந்த ஆழம் என்னவென்றால், ஜெபத்தின் வழியாக நம் வேண்டியது நமக்கு கிடைக்கும். ஜெபத்தின் வழியாக இறைவனை காணலாம். நாம் ஜெபிப்பதன் மூலமாக அவர் வல்லமை நமதாய் மாறும். எனவே தினந்தோறும் ஜெபிங்க, ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறேன். யாருக்கு தேவை நீங்க நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்க விண்ணப்பங்களை நீங்க கமெண்ட்ல அனுப்புங்க.
உங்களுக்காக நான் தினந்தோறும் என்னுடைய தனி ஜெபத்துல, திருப்பலியில, என்னுடைய ஜெபமாலையில உங்களுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். அதே போல ஜெபித்து இந்த யூடியூப் வழியாக பார்த்து ஜெபித்து ஏதாவது உங்களுக்கு அதிசயங்கள் நடந்தது, வாழ்க்கை மாறியது என்றால் அதையும் நீங்க கமெண்ட்ல அனுப்புங்க. அதை பார்த்து இன்னும் மனிதர்கள் அதிகமாய் ஜெபிப்பார்கள். God bless you.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் இயேசு சாமியின் பெயரில் இன்றைக்கு மகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள், ஆசீர்வாதங்களை பார்ப்பீர்கள். இறைவன் உங்களோடு வருகிறார். அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.